அதிமுக சார்பில் அக்கட்சியின் நிறுவன தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாளை முன்னிட்டு அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புகலூர் வேலாயுதம்பாளையம் கடைவீதி பகுதியில் பொதுக்கூட்டம் ஜனவரி 23ஆம் தேதி இரவு சுமார் 7 மணி அளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். கரூர் மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக கொண்டுவரப்பட்ட கோவை கரூர் எட்டு வழிச்சாலை திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. புகழூர் வட்டாட்சியர் அலுவலகம், புகழூர் தவிட்டுப்பாளையம் பைபாஸ் மேம்பாலம் ஆகியவை அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்டது எனவும், மீண்டும் அதிமுக ஆட்சி 2026இல் அமையும் என்று முன்னாள் அமைச்சர் எம்.ஆர்.விஜயபாஸ்கர் பேசினார். இக்கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் வழக்கறிஞர் சரவணன், தானேஷ் என்கின்ற முத்துக்குமார், ஆழம் தங்கராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஏசி பயணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி 3x2, இந்த 3 சீட்டு, இந்த 2 சீட்டு, அது கம்மியான ரேட். அது அந்த பஸ் விட்டோம். இடைநில்லா பஸ், பாயிண்ட் டு பாயிண்ட், கரூர்ல எடுத்தா கோயம்புத்தூர் வரைக்கும் நிக்காது. கார்ல போற மாதிரி பஸ் விட்டோம். இன்னைக்கு வீடு தனியா கல்லுக்கிட்டு போகுது, பிரேக்ஸ் உள்ள பாத்துக்காதான். மலை வீதியில நிக்கணும்னு சொல்லி சொன்னது, பாலத்துறையில் நிக்கணும்னு சொன்னீங்கன்னா இங்கேயே சொல்லிடு, இல்லைன்னா வேலூர் போயிரும் பஸ், பிரேக் பிடிக்காது. உண்மை. இந்த பஸ் கவர்மெண்ட் பஸ் கிட்ட பார்த்து போ. இந்த டிரைவர் கண்டக்டர் இருப்பான் பசங்க, நம்ம பசங்க கேட்டு பாரு, பிரேக் ஷூ இல்ல, லைட் இல்ல, அந்த வைப்பர் பிளேடு இல்ல, இது மட்டும் இல்ல, பிங்க் அடிச்சு விட்டான் முன்னாடி பின்னாடி லிப்ஸ்டிக் மாதிரி. அந்த பஸ் பாதி நின்னு போச்சு. நான் சொன்னா தப்பு வந்துடும். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் சொல்றான் 6000 பஸ் ஓடல, என்ன கூட்டணியில தான் இருக்கிறான், கேட்டுப்பார். 6000 பஸ் ஓடலையா, இது இலவச பஸ் விட்டாங்களாம். நல்லா சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தினம்தோறும் பிரச்சனைகளை தூண்டிவிட்ட திமுக அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த வருது பிங்கு லிப்ஸ்டிக் பஸ், பாத்துக்க நல்லா பார்த்து நின்ன இங்க நிறுத்த, இங்க பிரேக் போட்டாருன்னா தான் வெங்கல் படி வெங்கல் மேட்டு போய் நிற்கும். அதனால புயல் வந்தது, புயல் வந்தது. புதுக்கோட்டை உட்பட 6 மாவட்டங்களிலே புயல். கன்னியாகுமரியை புரட்டி போட்டு விட்டு போய்விட்டது. மெட்ராஸில் புயல் வந்தது, தண்ணியே இல்ல, ரயில்ல தண்ணி உணர்ந்து கொடுத்தோம். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் சிந்திக்க வேண்டும். உலகத்தையே உருட்டி போட்ட கொரோனா வைரஸ் வந்தது. அந்த கொரோனா வைரஸ் காலத்தில் தமிழக மக்களை தன் இமை போல காத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை மறந்துவிடக் கூடாது. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுகிறார், கொரோனா காலத்தில் எப்படி கொரோனாவை கையாள வேண்டும் என்பதை தமிழகத்தை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவர் நரேந்திர மோடி 3 முறை பேசும் பொழுது சொன்னார். நல்லா தெரியும் உங்களுக்கு.
என்ன வியாதினே தெரியல, மருந்து இல்ல. அந்த மாதிரி சூழ்நிலையில மக்களை காத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நான் அந்த போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தேன். 1,20,000 பேர் இருக்கிறார்கள், சம்பளம் கொடுக்க முடியவில்லை. சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விசாரித்தோம்.